யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த எண்பத்தி ஆறு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலும் நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே எண்பத்தி எட்டாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும், நீங்கள் விடை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக இரண்டு கேள்விகளும், மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது ஒளிபரப்பை நீங்கள் பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் மறைமாவட்ட செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக யாழ் மறைமாவட்டத்திலே நடைபெறுகின்ற மிக முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து உங்களுக்கு செய்தியாக வழங்குகின்றோம். எமது யாழ் மறைமாவட்டத்திலே சிறப்பாக பல தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து கருத்துக்களம் என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களை பற்றி உங்களுக்கு அறிய தருகின்றோம். இளையோரை ஊக்குவிக்கும் முகமாக புதிய தலைமுறை என்னும் நிகழ்வையும், சிறுவர்களை சிறப்பாக உருவாக்கும் நோக்கோடு தளிர்கள் என்னும் நிகழ்வையும் உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த நிகழ்ச்சிகள் உங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்தக்கூடியதாகவும் இன்னும் பல நிகழ்வுகளை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கின்றது. எனவே இவற்றுக்கான விடைகளை எமக்கு அனுப்பி வைப்பதன் மூலம் எமது தொலைக்காட்சி வெற்றி பாதையிலே முன்னேற பக்கபலமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். முதலில் கடந்த கேள்வி பதில் எண்பத்தி ஆறிற்கான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கைவினைஞர்கள் சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைப்புகளின் இத்தாலிய தேசிய கூட்டமைப்பினரை திருத்தந்தை எப்போது எங்கு சந்தித்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கடந்த பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில். கடந்த பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில். இரண்டாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித யாகப்பர் ஆலய குண்டு தாக்குதலின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை முப்பத்தி ஓராம் ஆண்டு. முப்பத்தி ஓராம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உருத்திரபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாமில் எத்தனை குருதி கொடையாளர்கள் இரத்த தானம் வழங்கியிருந்தனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இருபது குருதி கொடையாளர்கள். இருபது குருதி கொடையாளர்கள்.
நான்காவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மாட்டினார் குருமட விழாவில் குருமட மாணவர்களால் வெளியிடப்பட்ட கையெழுத்து பிரதியின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தேனரும்பு. தேன் அரும்பு. ஐந்தாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ பாடசாலைகள் இணைந்து முன்னெடுத்த கம்பைன்ட் கரோல் பாடல் நிகழ்வில் எத்தனை குழுக்கள் பங்கு பெற்றிருந்தன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பத்து குழுக்கள். பத்து குழுக்கள். ஆறாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் அமலமரி தியாகிகள் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களால் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மாறியது எனது பாதை மாற்றியவர் யாரோ. மாறியது எனது பாதை மாற்றியவர் யாரோ. ஏழாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் அருட்தந்தை இயேசு ராசநாயகம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவாக வெளியிடப்பட்ட நினைவு மலரின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அகவொளி ராஜா. அகவொளி ராஜா. எட்டாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த இயேசு மரியின் அன்பின் சகோதரிகள் சபையின் மாகாண முதல்வி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரி பட்சி நேசமலர் பிச்சை. அருட்சகோதரி பட்சி நேசமலர் பிச்சை. ஒன்பதாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையின் இலங்கை தேசிய அமைப்பின் உப தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு ஜெரி ரெனால்டு. திரு ஜெரி ரெனால்டு. பத்தாவது கேள்வி, பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித சார்ல்ஸ் மகா வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளி விழாவின் பிரதம விருந்தினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவேந்திரா போல். அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவேந்திரா போல். பதினோராவது கேள்வி, மருத்துவர்களின் பாதுகாவலர் யார்? இதற்குரிய சரியான விடை நற்செய்தியாளர் லூக்கா. நற்செய்தியாளர் லூக்கா.
பன்னிரெண்டாவது கேள்வி, தொடர்பாடலின் பாதுகாவலர் யார்? இதற்குரிய சரியான விடை கபிரியேல் வானதூதர். கபிரியேல் வானதூதர். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான விடைகள் உங்களுக்கு அறிய தரப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். கலாஜோதி ஜேசுதாஸ், புனித அன்னாள் பங்கு, மானிப்பாய். கலாஜோதி ஜேசுதாஸ், புனித அன்னாள் பங்கு, மானிப்பாய். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை எண்பத்தி எட்டிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஆண்டவரின் வருகைக்காக நாம் எப்படி காத்திருக்க வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஆண்டவரின் வருகைக்காக நாம் எப்படி காத்திருக்க வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனிதம் என்பது எப்படிப்பட்டது என்று திருத்தந்தை தனது ட்விட்டர் செய்தியில் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனிதம் என்பது எப்படிப்பட்டது என்று திருத்தந்தை தனது ட்விட்டர் செய்தியில் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை பிலேந்திரன் அவர்களின் எந்த நூலுக்கு சாகித்ய விருது வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை பிலேந்திரன் அவர்களின் எந்த நூலுக்கு சாகித்ய விருது வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரித்தாஸ் வன்னி ஹியூடெக் நிறுவனத்தில் கடந்த காலங்களில் பணியாற்றி இறைபதமடைந்தவர்களை நினைவு கூர்ந்து முன்னெடுக்கப்பட்ட திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஹரித்தாஸ் வன்னி ஹியூடெக் நிறுவனத்தில் கடந்த காலங்களில் பணியாற்றி இறைபதம் அடைந்தவர்களை நினைவுகூர்ந்து முன்னெடுக்கப்பட்ட திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொது நிலைஞர் கழக அங்கத்தவர்களுக்கான ஆன்மீக புதுப்பித்தல் நிகழ்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொது நிலையினர் கழக அங்கத்தவர்களுக்கான ஆன்மீக புதுப்பித்தல் நிகழ்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மாவீரர் தினத்தன்று எத்தனை மாவீரர்கள் நினைவு கூறப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மாவீரர் தினத்தன்று எத்தனை மாவீரர்கள் நினைவு கூறப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குளமங்கால் புனித சவேரியார் ஆலயம் எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குளமங்கால் புனித சவேரியார் ஆலயம் எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி ஹரிதாஸ் ஹியூடெக் நிறுவனத்தில் தகவல் அறிவு மையத்தை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி ஹரிதாஸ் ஹியூடெக் நிறுவனத்தில் தகவல் அறிவு மையத்தை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குறும்படத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாம் யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குறும்படத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாம் யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் நடத்தப்பட்ட கரோல் பாடல் போட்டியில் முதலிடம் பெற்ற பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் நடத்தப்பட்ட கரோல் பாடல் போட்டியில் முதல் இடம் பெற்ற பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது. பதினோராவது கேள்வி, புனித மரியன்னைக்கு மங்கள வார்த்தை சொன்ன வானதூதர் யார்? மீண்டும் ஒரு முறை, புனித மரியன்னைக்கு மங்கள வார்த்தை சொன்ன வானதூதர் யார்? பன்னிரெண்டாவது கேள்வி, திருமுழுக்கு யோவானின் பெற்றோர் யார்? மீண்டும் ஒரு முறை, திருமுழுக்கு யோவானின் பெற்றோர் யார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. கடந்த காலங்களில் எமது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு அண்மையில் நடைபெற்ற யாழ் மறையலை தொலைக்காட்சியினுடைய மூன்றாவது ஆண்டு நிறைவு விழாவில் பரிசுகள் வழங்கப்பட்டன என்பதையும் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு அறியத் தருகின்றோம். இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடும் மகிழ்வோடும் பெருமையோடும் வாழ்த்தி நிற்கின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.